நான் இங்க ஃபேனா தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டேன். மெயினா Bhagyaraj sir, Pandiarajan sir, Perarasu sir, இவங்க மூணு பேருக்கும் பயங்கர ஃபேனு. நான் பாண்டியராஜன் சாரோட ஒர்க் பண்ணிட்டேன். ஆனா இவங்க யாரோட டைரக்ஷன்லயுமே ஒர்க் பண்ணல அப்படின்னு எனக்கு மிஸ் ஆன ஒரு ஒரு ஃபேஸ், ஒரு ஒரு லெஜெண்ட் எனக்கு. அது வந்து அந்த வருத்தம் அப்படியே இருக்கு. ஸோ இதை வந்து இந்த வருத்தத்தை ஃபியூச்சர்ல நாம வந்து எப்படியாச்சும் சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். தேவயானி மேம், காயத்ரி, எல்லாரும் காயத்ரியோட டான்ஸ்லாம் தார தப்பட்டலை அப்பா. ஸோ பயங்கர ஃபேன். எல்லாத்த விட I think I covered ah Rohini ma'am, Rohini மேமுடைய ரோஹிணி மேமுடைய வாய்ஸுக்கு அவ்வளோ பெரிய ஃபேன். எனக்கு ஒரு சின்ன அவங்கள பத்தி ஒரே ஒரு வருத்தம் தான். இப்ப என்ன கேட்டீங்கல்ல எப்படி நான் அப்படியே இருக்கேன்னு, அந்த கேள்வியை நீங்க ஆக்சுவலி ரோஹிணி மேம் தான் பார்த்து கேட்கணும். அவங்க வந்து நான் I work with her almost fifteen twenty years ago. அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்காங்க, அதே மாதிரி இருக்காங்க. பட் அவங்க ரொம்ப ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க. அதே போல் உங்களை மாதிரி நாங்க வரணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். So thank you so much. ஒரு
இன்னொரு விஷயம் இருக்கு, டிடி நெக்ஸ்ட் லெவல்ல வேற லெவலா நீங்க நடிச்சிருக்கீங்க. அது ஏதாவது கொஞ்சம் டைலாக் சொல்லுங்க.
டயலாகா அதுல வந்து எல்லா டயலாகுமே தெலுங்குல தான் நான் பேசியிருப்பேன். Because அதுல வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மா அப்படின்னு அம்மா வேஷம், இன்னொரு பக்கம் பார்த்தா மா அப்படின்னு சொல்ற மாதிரி மாசான வேஷம். அதுல வந்து இங்க டயலாக் சொல்றது விட நீங்க எல்லாரும் அது எத்தனை பேர் படம் பார்த்துட்டீங்க? பார்க்காதவங்க கண்டிப்பா பாத்துருங்க. Because I need all your love and feedback on that. Perarasu sir, எனக்கு ஒரே ஒரு கேள்வி உங்களை மட்டும் கேட்கணும். ரொம்ப நாளா எங்கேயாச்சும் கேட்கணும். நீங்க தானே எல்லாரையும் மாட்டி விட்டுன்னு இருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க, நீங்க தானே எல்லாரையும் இங்க கேள்வி கேட்டுன்னு இருக்கீங்க. உங்களை நான் கேள்வி கேட்கிறேன், ரொம்ப முக்கியமான கேள்வி. மக்கள் இதை ரொம்ப கவனமா கேட்கணும். உங்களுக்காக தான் நான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
பதில் சொல்லாட்டாலும் மன்னிச்சிருங்க.
ஆ ஆ அது சிவகாசின்னு எடுக்கிறீங்க, திருப்பாச்சின்னு எடுக்கிறீங்க, இப்படி எல்லாம் வந்து எடுக்கிறீங்கல்ல. ஊர் பேர்ல படம் எடுக்கிறதுன்னு சொன்னா அது வந்து பேரரசு அவர்கள் தானே. நாகர்கோயில்னு ஏன் படம் எடுக்கல?
நான் என்ன சொல்றேன், ஓகே, இது கோயிலில் நாங்கள் டக்குனு வர முடியாது. விரதம்லாம் இருந்து நாங்கள் ரொம்ப மா மா- மாலை போட தேவையில்லை, பக்தியோட வரணும். அது கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆனாலும் ம்
நீங்க மாலை போட தேவையில்லை. நாகர்கோயில்னு படம் எடுத்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு மாலை போட்டு அவ்வளவு கௌரவப்படுத்துவாங்க.
ம் எடுக்காமலே என்னை கௌரவிச்சுட்டாங்க. எடுத்து என்ன கௌரவிப்பாங்க. சீக்கிரம் நாகர்கோயில் படம் எடுக்கலாம், அவ்வளோதான். அதில் கஸ்தூரி நடிக்கிறாங்க, தேவயானி மணி நடிக்கிறாங்க. இவரை கூட யோசிப்போம் கொஞ்சம்.
ஆமாம், எல்லாமே எல்லாரும் மேடம் வாங்க மேடம்.
இல்ல ஏ ஒரே ஒரு ஒரு இது, இந்த காலேஜ்க்காக, சிவந்தி ஆதித்தனார் கல்லூரிக்காக, கல்லூரியில இன்வால்வ் ஆயிருக்கிற எல்லாருக்காகவும் தான் இந்த ஒரு நட்சத்திர கலை விழாவை எடுத்துட்டு இருக்காங்க.
ம்
இன்னும் ஒரு பெரிய தலைகள்லாம் இன்னும் வர்றாங்க அப்படின்னு நாங்க வந்து ஆர்வமா நாங்களும் காத்துட்டு இருக்கோம். அவங்க யாரெல்லாம்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ மச்சான்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் எல்லா காலேஜுங்கிறதுனால நான் ஒண்ணு சொல்றேன், ஒன்னே ஒண்ணு, இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை செய்யறதுக்கு தினா அவர்கள் தான் ரொம்ப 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 பர்ஃபெக்ட். என்ன தெரியுமா, உங்களோட மன்மதராசா பாட்டை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கு, படிச்சு பார்த்த ஏறவில்லை.
ஆ
ஐயோ, அது அது வேணாம்.
அது வந்து ஆமாம், கீழே கீழே சப்டைட்டில் போடணும்.
நம்ம ஆமா விஷ அதான் விஷயம் என்னன்னா, உங்க பாட்டுல மட்டும்தான் படிச்சு பார்த்தா ஏறவில்லை அப்படின்னு நீங்க பாடி அது பயங்கர பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
அப்புறம் குடி குடியை கெடுக்கும்ட்டு.
பட் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதற்கும் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, தமிழ்நாடையும் கடந்து சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற கனவை இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த கனவை நனவாக்க ஒரு நாயகன் இங்க உதயமாயிருக்கிறாரு. அது நான் என்னுடைய சகோதரர் செல்வகுமார் அவர்கள். அவர்களுக்கும் கல்லூரி நிர்வாகத்துக்கும் இந்த நிகழ்ச்சியை தமிழுணர்வோடு இன்று நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.